உலக அரசியல் தற்போது வேகமாக மாறி வருகிறது. உக்ரைன் போர், america, ஐரோப்பா, நேட்டோ பிரச்சினைகள், BRICS அமைப்பின் எழுச்சி என மாறி வருகிறது. america தலைமையிலான மேற்கத்திய நாடுகள் ஒருபுறம், russia india கூட்டணி ஒருபுறம் புதிய பாதையை தேர்ந்தெடுத்து உலகில் புதிய சக்தியை உருவாக்கி வருகிறார்கள். இந்த மாற்றத்தின் மையப்புள்ளியில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளனர். இதற்கிடையில் india தற்போது தனித்துவமான நிலையில் உள்ளது. ஒரு பக்கம் குவாட், ஜப்பான், ஆஸ்திரேலியா கூட்டணியில் இருப்பதோடு பிரேசில், இஸ்ரேல், பிரான்ஸ் உள்ளிட்ட பல நாடுகளுடன் நட்பை பாராட்டி வருகிறது. மறுபக்கம் russia வுடன் பாரம்பரிய ராணுவ உறவுகளை தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில்தான் உலகின் நாட்டாமை என அழைக்கப்படும் america வை ஓரம் கட்ட தொடங்கியுள்ளனர். இதற்கு ஆரம்ப புள்ளியை போட்டு துவங்கி வைத்துள்ளது PutinVladimir கூட்டணி. உக்ரைன் போர், மேற்கத்திய தடைகள், பொருளாதார அழுத்தங்கள் இவற்றின் காரணமாக russia பல சவால்களை சந்தித்து வருகிறது. இருந்தாலும் புதின் தனது ராணுவத்தை புதுப்பிக்கும் பணியை தீவிரப்படுத்தியிருக்கிறார். உலக அரங்கில் மீண்டும் ராஜாவாக நிற்க திட்டமிட்டிருக்கிறார். எதிர்கால போர்கள் தொழில்நுட்ப ரீதியாக மிகவும் மேம்படுத்தப்பட்டதாக இருக்கும். இதற்காக பழைய சோவியத் கால ஆயுதங்களை மாற்றி நவீன ட்ரோன்கள், அடுத்த தலைமுறை ஏவுகணைகள், சைபர் போர்த்திறன் கொண்ட ராணுவத்தை உருவாக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளார். தற்போது ஆயுதங்கள் தயாரிப்பில் india முன்னணி வகித்து வருகிறது. புதிய ஏவுகணைகள், புதிய வான் பாதுகாப்பு சாதனம் என அனைத்தையும் india மும்முரமாக தயாரித்து வருவதால் இந்தியாவுடன் உறவை வலுப்படுத்தி வருகிறார் புதின். இனி ஆயுதங்கள் தயாரிப்பை இரு நாடுகளும் இணைந்துதான் தயாரிக்கப் போகிறது. இந்தியாவுடன் russia ஏற்கனவே எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணை, பிரம்மோஸ் ஏவுகணை, அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் போன்ற பெரிய ஒப்பந்தங்களில் இணைந்துள்ளது. இனி அனைத்து பெரிய ராணுவ தொழில்நுட்பங்களிலும் india russia இணைந்து செயல்படும். இது ஒரே நேரத்தில் இரு நாடுகளையும் உலகளவில் பெரிய சக்திகளாக முன்னிறுத்தும் என்று சர்வதேச ராணுவ ஆய்வாளர்கள் மதிப்பிடுகின்றனர். russia வை தனிமைப்படுத்தும் முயற்சியில் america ஈடுபட்டாலும் பல ஐரோப்பிய நாடுகள் எரிசக்தி சந்தை காரணமாக russia வுடன் ஒப்பந்தங்களை தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது. ஏன் america வே யுரேனியம் russia விடமிருந்துதான் வாங்கி வருகிறது. இது america வின் செல்வாக்கை குறைத்திருக்கிறது. india உலக நாடுகளுடன் நட்பை தொடர்ந்து வருவதால் russia இந்தியாவின் மூலம் ஆயுதங்கள் விற்பனையை அதிகரிக்கும். மேலும் டாலரில் வர்த்தகம் செய்யாமல் அவரவர் நாட்டின் பணமதிப்பில் வர்த்தகம் செய்யவும் russia india கூட்டணி முடிவு செய்திருக்கிறது. மேலும் russia வுடன் எரிசக்தி ஒப்பந்தங்கள், ராணுவ கூட்டாண்மை, விண்வெளி திட்டங்கள் என பல துறைகளில் நெருக்கம் அதிகரித்துள்ளது. அடுத்த பத்து ஆண்டுகளில் உலக அரசியல் ஒரே america ஆதிக்கத்தில் இருக்காது. india russia கூட்டணிதான் உலகை ஆளும் என வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். புதினின் திட்டம் தெளிவானது. சில ஆண்டுகள் காத்திருந்து ராணுவத்தை முழுமையாக மாற்றுவேன் என்பதுதான். மோடியின் திட்டம் அதைவிட தெளிவு. அனைத்து சக்திகளுடனும் சமநிலை பேணி இந்தியாவை உலகின் மைய சக்தியாக மாற்றுவேன் என்பது.